அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. பொதுவாக பூஜை அறையில் ஒரு விளக்கு ஏற்றக்கூடிய வழக்கம் அனைவருக்குமே இருக்கும். ஒரு 20-30 வருடங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தினமும் ஏற்றுவது இல்லை, செவ்வாய் வெள்ளிக்கிழமை அப்படின்னு இருந்தாலும் இன்றைய காலகட்டங்களிலே அனைவரும் உணர்ந்து கொண்டு காலை மாலை என இரு வேளையும் வந்துட்டு விளக்கேற்றக்கூடிய அந்த வழக்கம் அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. உணர்ந்திருக்கோம் எல்லாருமே அந்த ஒளியோட ஆற்றலை. ஒரு விளக்கு ஏற்றுபவர்கள் உண்டு. எப்பவுமே அழகாக அந்த gajalakshmi vilakku இருக்கும், அப்படி இல்லைன்னா kamatchi amman vilakku ஏற்றுவாங்க, இல்லைன்னா சின்னதாக agal vilakku இருக்கும். ஏதேனும் ஒரு விளக்கு ஏற்றக்கூடிய அந்த பழக்கம் அப்படிங்கிறது நம்ம பெரும்பாலுமானவர்களுக்கு இருக்கு. ஒன்றுக்கும் மேற்பட்ட விளக்குகளை ஏற்றலாமா அப்படின்ட்டு ஒரு சில கேள்விகள் வந்துட்டு கேட்கும் பொழுது தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் அப்படின்னா, ஏற்றலாம், தவறில்லை. இத்தனை தான் ஏற்றணும் அப்படின்னு சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கா? அப்படியும் கிடையாது. எந்த இடத்துல ஒளி அப்படிங்கிறது அதிகமாக இருக்கிறதோ அவ்விடத்திலே இருள் அகலும் அப்படிங்கிறது நாம் அறிந்த ஒன்றே. இப்போ ஆலயங்களில் போனீங்க அப்படின்னா கர்ப்ப கிரகத்துக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த மூர்த்தியை நாம் பார்க்கணும் அப்படின்னா நிறைய விளக்குகள் சுற்றி எரியும். காரணம், உள்ள இருக்கக்கூடிய அந்த இறைவனை நாம் ஒளி வடிவமாக காண்பதற்கு அது அவசியம் தேவைப்படுகிறது. ஒரு இடத்திலே இருக்கின்ற இருள் நீங்க வேண்டும் என்றால் அதற்கு இந்த ஒளி அப்படிங்கிறது தேவை. அப்படிங்கிறதனுடைய தாற்பயம்தான் கர்ப்ப கிரகத்திலே விளக்கு வெளிச்சத்துல நம்ம இறைவனை காண்பது அப்படின்னு சொல்லக்கூடியது. இப்போ எல்லாம் எல்லா இடத்துலையும் லைட்டை போட்டு வச்சுட்டாங்க. ஆனால் அது தவறு அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அதாவது மனிதனுக்கு சில உபதேசங்கள் செவி வழியாக போகாமல் கண் வழியாகவும் போகும். உணர்ந்து ஓ இதுதான் போல அப்படின்னு அந்த காலத்தில் அதை தான் கடைபிடிச்சு வந்தாங்க. கர்ப்ப கிரகத்துக்குள்ள எந்த மின் விளக்குகளையும் போடாம வெறும் விளக்குகளை மட்டுமே ஏற்றி அந்த வெளிச்சத்தில் இறைவனை காண் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? அதுதான் அதனுடைய தாற்பயம். அகத்தே உண்டாகக்கூடிய ஒளியின் வாயிலாக நீ இறைவனை உணர்ந்து கொள்ளலாம் அப்படிங்கிற அரும்பெரும் தாற்பயம் அது. அப்போ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், 2 விளக்கு ஏற்றலாமா, 3 விளக்கு ஏற்றலாமா? கண்டிப்பாக ஏற்றலாம். ஒரு இடத்துல ஒளி அதிகமாக அதிகமாக அந்த இடத்தில் இருள் அகலும், தீமை அகலும் அப்படிங்கிறது அதனுடைய தாற்பயமும் கூட. அப்போ எப்படிப்பட்ட விளக்குகளை ஏற்றலாம்? agal vilakku 2 ஏற்றலாமா? gajalakshmi vilakku 2 ஏற்றலாமா? kuththu vilakku 2 எத்தனை வேணாலும் எந்த விளக்கு வேணாலும் ஏற்றலாம். அப்போ அதுக்கு அடிப்படை அப்படிங்கிறது எண்ணெய் அல்லது நெய் நம்மிடம் இருக்கிறது, அதை பயன்படுத்தலாம் நிறைய அப்படிங்கிற பட்சத்தில் எத்தனை விளக்கு வேணாலும் ஏற்றலாம். அந்த ஒளி அதிகமாக அதிகமாக அந்த இடத்துல ஒரு இனம் புரியாத சந்தோஷம் அப்படிங்கிறது ஏற்படும். தெளிவாக தெரிஞ்சுக்கங்க, பூஜை அறை தனியாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் மின் விளக்குகளை அணைத்து விட்டு இங்கே சுற்றி எத்தனை விளக்கு வேணாலும் ஏற்றி வைங்க. அந்த இடத்துல உட்காந்து தியானம் பண்ணி பாருங்க.
நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு அமைதி, அது இனம் புரியாத ஒரு சந்தோஷத்தை மனசுக்குள்ளே உண்டாக்கும். அந்த சந்தோஷம் நீங்கள் மின் விளக்கு போட்டிங்கன்னா இருக்காது. அது கண்கூடாக கண்ட விஷயம். கண்டிப்பாக ஒரு சில டிஸ்ட்ராக்ஷன்ஸ் எல்லாம் அந்த இடத்துல இருக்கும். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய விஷயமாக தான் இருக்கும். நெய் விளக்கு அதில் ஏற்றுறதுல ஏதேனும் 2 அல்லது 3 விளக்குகளை நெய் விளக்குகளை ஏற்றி வச்சு பாருங்கள். நல்லெண்ணெய் நெய் இந்த ரெண்டை பயன்படுத்தலாம். அந்த ஸ்பரிசமே வித்தியாசமாக இருக்கும். அதிலிருந்து வரக்கூடிய அந்த ஒரு இனம் புரியாத அந்த மனம் இருக்கு இல்லையா, அது நம்ம மனசை அப்படியே மயங்க வச்சிரும் அந்த வாசம் அப்படிங்கிறது. அதனால விளக்குகள் ஒன்றுக்கும் மேற்பட்டவற்றை ஏற்றலாம், தவறே கிடையாது. இதில் சாஸ்திரம் அப்படி இப்படின்லாம் நீங்கள் பார்க்க வேண்டாம். அந்த வெளிச்சம் அந்த இடத்துல அதிகமாக இருக்கா, கண்டிப்பாக இருள் போயிடும், நம்மளோட கஷ்டங்கள் போயிடும் அப்படிங்கிற நம்பிக்கை மனசுக்குள்ள ஒரு உத்வேகமாக பிறக்கும். அது பெரிய மாற்றத்தை உங்களுக்குள் ஏற்படுத்தும். ஒரு agal vilakku, ஒரு kuththu vilakku, ஒரு kamatchi vilakku ஏற்றலாமா? தாராளமாக ஏற்றுங்க. 2 kuththu vilakku ஏற்றுறேன், ஒரு agal vilakku ஏற்றுறேன், தாராளமாக ஏற்றுங்க. ஏன்னா ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா கல் விளக்கு தான் இருந்திருக்கும். அதுக்கப்புறம் agal vilakku, அதுக்கப்புறம் உலோகங்கள் கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா வந்துட்டு ஒவ்வொரு உலோகம், இரும்பு, பித்தளை, வெள்ளி, தங்கம், இந்த மாதிரி எல்லா உலோகங்களிலும் அவரவர் வசதிக்கு ஏற்றாற் போல வந்துட்டு பண்ணிக்கிட்டோம். அதனால எந்த உலோகத்தில் இருக்கணும், பொதுவாக பித்தளையில் ஏற்றுவாங்க, வெள்ளியில் ஏற்றுவாங்க, எவர் சில்வரில் வேண்டாம். அது இரும்பு விளக்கு அப்படிங்கிறது. சனி தோஷத்தால் பாதிக்கப்பட்டவங்க சில பேர் வந்துட்டு இரும்பு விளக்கு ஏற்ற சொல்லி அந்த பரிகாரம் சொல்லுவாங்க, அவங்க தான் அதில் ஏற்றுவாங்க. முடிஞ்ச அளவுக்கு எவர் சில்வரை தவிர்த்துக்கிட்டு, இல்லை எங்களால் வந்துட்டு வெள்ளி விளக்கு வாங்க முடியல, அகல் விளக்கு ஏற்றலாம். அதுவே பெரிய ஆற்றல் உடையது. நீங்கள் சொல்கின்ற எல்லாமே பஞ்சபூத ஆற்றல் உடையது. இருந்தாலும் அதை நேரடியாக நம்மளால் பார்க்க முடியும் அப்படின்னா அகல் விளக்குல நம்மளால் பார்க்க முடியும். பஞ்சபூத ஆதிக்கமும் அவ்விடத்திலே அதிகமாக இருப்பதை நம்மால் காண முடியும். அதனால agal vilakku ஒன்று கட்டாயமாக ஏற்றுங்க. மற்றபடி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எந்த விளக்கு வேணாலும் வச்சு ஏற்றலாம். எத்தனை முகம் வேண்டாலும் ஏற்றலாம். ஒரு முகம் ஏற்றினா இப்படி, 2 முகம் ஏற்றினா இருக்கு, சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் அதையெல்லாம் தாண்டி அந்த வெளிச்சம் அவ்விடத்திலே வரும்பொழுது மகாலட்சுமி கடாட்சம் அப்படிங்கிறது அவ்விடத்திலே இயல்பாகவே ஏற்பட்டுவிடும். எப்பவுமே ஒரு விளக்கு ஏற்றுறோம் அப்படின்னா நேராக தரை மீது வைக்காம ஏதோ ஒரு தட்டோ அல்லது ஒரு இலையோ அவ்விடத்திலே வைத்து அதன் மீது நீங்கள் விளக்கை ஏற்றி பழகிறீங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக அது உங்களுக்கு பெரிய பலனை உண்டாக்கும் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க நண்பர்களே.